ஐயா வாங்க, ஐயா இங்க வாங்க.
ஆ, பழத்தால் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
சரி சரி, ஆளுங்கட்சி எதுவும் செஞ்சாங்களா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி?
சீமானவருக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், உயிர் இங்கே ஆளுங்கட்சிக்காரங்க செத்துட்டாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க செத்துட்டாங்க. எங்கே இருக்காங்க? நான் பக்கா திமுக காரன், பக்கா திமுக காரன்.
ஆமா, ஒருத்தரும் வரல, வாராங்க, வாங்க போல வந்தாரு, போயிடுறாங்க.
திமுக தான் ஓட்டு போட்டேன். ஒன்று நீ திமுக ஓட்டு போட்டேன், பக்கா திமுக காரன்.
சரி.
ஏஎல்சிக்கு இப்போ பாடுபட்டவன், ஏஎல்சி இறந்து போனார், அவருக்கு பாடுபட்டவன். தலைவர் ஸ்டாலின் இருக்கு இருக்காரோ என்னன்னு எங்களுக்கே தெரியலை. திமுக வேஷ்டி உடுத்துக்கு எங்களுக்கு அருகதை கிடையாது.
இங்க உள்ள வரைக்கும் வேற தலைவர் வந்தாங்களா உங்களை பார்க்க?
யாருமே வரல, சீமான் தான் வந்திருக்காரு.
சீமான் வந்திருக்காரு.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை ஆளும் கட்சியான திமுகவினர் மக்களை சந்திக்காததை திமுக கட்சியை சார்ந்த ஒருவர் கடுமையாக சாடியதோடு இனி நாம் தமிழர் கட்சியினை ஆதரிக்க உள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ஸ்டாலின் குறித்து பேசிய அவர், மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை திமுகவினர் கண்டுகொள்ளவில்லை. ஸ்டாலினும் செத்துவிட்டார். நான் திமுக கட்சியை சார்ந்தவன். பல ஆண்டுகளாக நான் திமுக கட்சியில்தான் உள்ளேன். ஆனால் ஆளும் திமுக காரர்கள் தற்போது செத்துவிட்டார்கள். இதுவரை எந்த ஒரு திமுக கட்சியை சார்ந்தவர்களும் உதவ வரவில்லை. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள்தான் ஓடோடி வந்து உதவி செய்கிறார். அவர்தான் எங்களுடைய எதிர்காலம். அவர் மட்டும்தான் எங்களுக்காக நிற்கிறார். இனி அவருக்குத்தான் வாக்களிப்போம் என திமுக கட்சியை சார்ந்தவரே கூறியுள்ளார். தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு தங்கள் வீடுகளை சுற்றிலும் வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் தங்கள் உறவுகளை உணவளித்து பாதுகாக்கின்றனர். ஆனால் திமுகவினர் ஒருவரும் எங்களை எட்டி பார்க்கவில்லை. தொலைபேசியில் அழைத்தாலும் எந்த பதிலும் இல்லை என கூறி வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் அந்நபர், ஸ்டாலினிடம் ஒரு கோரிக்கையினை மட்டும் வைக்கின்றேன். வெள்ள நீரை எப்படியாவது அகற்றுங்கள். எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்கிறோம் என கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளார்.